மனுஷனோட மூளை ரொம்ப அபாரமான சக்தி கொண்டது. அப்பேற்பட்ட சக்தி கொண்ட மூளையை பெரும்பாலானவங்க 1%க்கும் குறைவாக தான் அதோட சக்தியை பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த 1% ஆற்றலே ஒரு மனுஷனோட சராசரி வாழ்க்கையை வாழறதுக்கு துணை புரியுது. ஆனால் இந்த மூளையோட சிந்திக்கும் திறனையும் ஆற்றலையும் சரியாக பயன்படுத்திக்கிட்டவங்க இந்த சராசரி வாழ்க்கை நிலையிலிருந்து மேலேறுறாங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மூளையோட சிந்திக்கும் திறனை தூண்டணும். மனுஷனுக்கும் மற்ற உயிரினத்துக்கும் இடையில இருக்கிற வேறுபாடு இந்த சிந்திக்கிற திறன் தான். அது மூலமாக தான் இந்த மனித உயிரினம் பல எட்ட முடியாத உயரத்தை எட்டி இன்று வரை சாதனை படைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சாதனை படைச்சவங்களும் நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க தான். நமக்கு அவங்களுக்கும் ஒரே மாதிரியான ஆற்றல் தான் இருக்கு. ஆனா அந்த ஆற்றலை கண்டுபிடிச்சி அதை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டவங்க தான் இப்போ சாதனையாளராக இருக்காங்க. நீங்களும் சாதனையாளராக மாறலாம். நீங்களும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி பெறலாம். ஆனா அதுக்கு உங்க மூளையை நீங்க சரியா பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். உங்களோட மூளையை எப்பவும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் அதோட சிந்திக்கும் திறனை எப்பவும் தூண்டியபடியே இருக்கிறதுக்கும் அந்த மூளையோட முழு ஆற்றலையும் வெளிப்படுத்துறதுக்கு நீங்க என்னென்ன அத்தியாவசியமான விஷயங்களை செய்யணும், என்ன செஞ்சா இந்த மூளையோட முழு ஆற்றலையும் நாம வீணடிக்காம பயன்படுத்தலாம். பரபரப்பான இந்த உலகத்துல நாம எதையும் ஆழமா பார்க்காம மேலோட்டமா பார்க்குற மனோபாவத்துக்கு வந்துட்டோம். ஆனா இந்த மூளையோட அபாரமான சக்தியை நம்ம எப்போ ஆழமா கவனிச்சு அதை பயன்படுத்துறோமோ அப்போ உங்க வாழ்க்கை சிறப்பா மாறும். இந்த வீடியோ அதுக்கானது தான். உங்க மூளையை கிளர்ச்சி அடைய செஞ்சு அதோட சிந்திக்கிற திறனை தூண்டுறதுக்கு ஒரு 5 முக்கியமான பாயிண்ட்ஸை சொல்ல போறோம். இந்த 5 பாயிண்ட்ஸை கேட்கறது மட்டும் இல்லாம அதுக்கு செயல் வடிவம் கொடுத்தா வாழ்க்கையை நீங்க பார்க்குற கண்ணோட்டமே மாறும்.
Stay positive, stay forward. இது Prime Talk Family.
First point, எதையும் கூர்மையாக கவனியுங்கள். எந்த ஒரு விஷயத்த நம்ம கூர்மையாக கவனிக்கிறோமோ அதுல பல விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். எதையும் மேலோட்டமா பார்க்காம நுணுக்கமா ஆழமா கவனிச்சோம்னா அதுல ஆர்வமோ ஆச்சரியமோ உண்டாகும். பல புது விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையோ இல்லை எந்த ஒரு பொருளையோ உங்க கண்ணு முன்னாடி இருக்கிற எந்த ஒரு பொருளையும் ஆழமா பாருங்க. இந்த ஆழமான பார்க்கும் திறன் உங்களுக்குள்ள சில கேள்விகளையோ இல்லை சில ஆச்சரியங்களையோ ஏற்படுத்தும். அது ஏன் அப்படி இருக்கு, அது ஏன் அப்படி இருக்கணும், அது ஏன் அப்படி இருக்கக்கூடாது, இப்படி ஒரு பொருளை ஆழமா பார்க்குறப்போ உங்களுக்கு ஏற்படுற இந்த கேள்விகள் உங்க மூளையை கிளர்ச்சி அடைய செய்யும். அதாவது சோர்வா இருக்கிற உங்க மூளையை சிந்திக்க தூண்டும். இந்த சிந்தனை தான் உங்க மூளையை சுறுசுறுப்பாக்கும். எந்த ஒரு பொருளும் இயக்க நிலையில சுறுசுறுப்பாக தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் உங்க மூளையை இயக்க நிலையில, அதாவது சிந்திச்சபடியே வச்சிருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு விஷயத்தையோ இல்லை பொருளையோ நுணுக்கமா ஆழமா பாருங்க. அப்போ உங்களுக்கு ஏற்படுற கேள்விகளை மட்டும் இந்த மூளை யோசிக்காது, அந்த கேள்விக்கான பதிலையும் அது யோசிக்க தொடங்கும். ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்ப மேலோங்குது தெரியுமா? அவனுக்குள்ள பல விஷயங்கள் தெரியும் போதுதான். இந்த பல விஷயங்கள் அவனுக்கு பல கேள்விகள் மூலமா தான் கிடைச்சிருக்கும். அதனால கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாம அந்த கேள்விக்கான பதிலையும் தேடுங்க.
ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்கள் மூளையை சிந்திச்சபடியே வச்சுருங்க. அது உங்கள் மூளையோட செயல்திறனை அதிகரிக்கும். செகண்ட் பாயிண்ட், எதையும் வித்தியாசமாக அணுகுங்கள். உங்கள் மூளையை நீங்கள் சரியாக செயல்பட வைக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வித்தியாசமாக செய்யுங்க. ஏன் வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னா, ஒரு வேலையை ஒரே முறையில் இல்லைன்னா ஒரே வழியிலேயே செஞ்சு உங்கள் மூளை அதில் பழக்கப்பட்டிருக்கும். அந்த பழக்கப்பட்ட விஷயத்தை செய்கிறதுக்கு மூளையோட ஈடுபாடு அதிக அளவு தேவைப்படாது. அப்போது உங்கள் மூளையை நீங்கள் சுறுசுறுப்பாக்கணும், இல்லைன்னா அதோட செயல்திறனை நீங்கள் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கணும் அப்படின்னா செய்கிற விஷயங்களை வித்தியாசமாக செய்யுங்க. வழக்கமான பாதையை விட்டுட்டு புது விதமான பாதைகளை தேர்ந்தெடுங்க. ஏன்னா வித்தியாசமாக செய்யணும் அப்படின்ற எண்ணம் உங்கள் மூளையில் வித்தியாசமான சிந்தனையை உருவாக்கும். அப்போது மூளை இன்னும் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். இந்த வித்தியாசமான சிந்தனை வித்தியாசமான முடிவுகளை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு விஷயத்த ஒரே வழியில செஞ்சு மழுங்கி போன உங்கள் மூளையை புதுப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாற்று வழியில போய் தான் ஆகணும். ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒரு வழி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம பழக்கப்பட்டிருக்கோம். அந்த பழக்கத்தை மாற்றினா மட்டும்தான் நம்ம மூளை இன்னொரு புதிய வழியை தேட ஆரம்பிக்கும். அந்த புதிய வழிகளை தேடுறப்போ புதிய யோசனைகள் பிறக்கும். அதனால உங்கள் மூளை இன்னும் சுறுசுறுப்பாகும், இன்னும் புத்துணர்ச்சி பெறும். அதனால எப்பவும் எதுலையும் மாற்றி யோசிங்க. தேர்ட் பாயிண்ட், எதிலும் ஆர்வமாக இருங்கள். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியாது. ஆனால் எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். இது உங்கள் அறிவை பல மடங்கு பெருக்கும். இது எனக்கு தேவையில்லை, தேவையும் படாது அப்படின்னு எந்த விஷயத்தையும் ஒதுக்காம எல்லா விஷயத்தை பற்றியும் பொதுவான அறிவு உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு தெரியாத எல்லா விஷயத்தை பற்றியும் அதை தெரிஞ்சிக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா முயற்சி பண்ணுங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்பவும் ஆர்வமாக இருங்க. நம்ம எல்லாரோட மூளையிலையும் ஒரு அபாரமான சக்தி இருக்கு. அதுதான் நினைவு ஆற்றல். நம்மால் நம்மளோட மூளையில எவ்வளோ விஷயங்களை வேணால் சேமிச்சு வைக்க முடியும். இதில் ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, நம்மளோட மூளை இந்த சேமிச்ச விஷயங்களை ஒவ்வொரு நாளும் நினைவுபடுத்துறதே இல்லை, அதை நினைவுக்கு கொண்டு வர்றதே இல்லை. ஆனால் நமக்கு அந்த விஷயம் எப்போ தேவைப்படுதோ, எப்போ தேவைப்பட்டாலும் சரியான நேரத்தில் நம்ம மூளை அதை நினைவூட்டும், இல்லைன்னா அதை வெளிப்படுத்தும். நம்ம மூளை எல்லா விஷயங்களையும் சேமிச்சு வைக்காது. அது ஒரு திறமையான ஒன்று. தினமும் நடக்கிற பொதுவான விஷயங்களை அது சேமிக்காது. நம்ம எந்த விஷயத்துல ஆர்வம் காட்டுறோமோ, இல்லை எந்த ஒரு புது விஷயத்தை தெரிஞ்சிக்க நம்ம ஈடுபாடாக இருக்கோமோ, எந்த விஷயம் நமக்கு தேவையோ அதை மட்டும்தான் மூளை சேமிச்சு வைக்கும். அதாவது நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த எவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் யோசிச்சாலும் நம்ம மூளை ரொம்ப தெளிவாக அதை நமக்கு நினைவூட்டும். உங்கள் மூளையோட முழு சக்தியும் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா எப்பவும் எல்லா விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்பவும் ஆர்வமாக இருங்க. இந்த ஆர்வம் நீங்கள் நிறைய புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நினைச்சு பெருமைப்படுறதுக்கும் உங்களுக்கு உதவும். ஃபோர்த் பாயிண்ட், உங்களை புதுப்பித்து கொண்டே இருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களை பற்றியும் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். தினமும் நீங்கள் தெரிஞ்சுக்கிற இந்த புது புது விஷயங்கள் உங்கள் மூளையோட சீரான இயக்கத்தையும் அறிவையும் அதிகமாக்கும். உங்கள் மூளை நல்லா வளர்ச்சி பெறணும், அதோட செயல்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எல்லா வகையான விஷயங்களும் அனுபவங்களும் புது புது மாற்றங்களும் நிச்சயமாக தேவை. ஏன்னா புது விஷயங்கள் புது அனுபவத்தை தரும், புது யோசனையை தரும். உங்களை நீங்கள் ஏன் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். புது புது விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களையும் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நீங்களும் தினமும் புது புது விஷயங்களை கட்டாயம் தெரிஞ்சிக்க உங்கள் மனசை பழக்கணும். இந்த புது புது விஷயங்கள் உங்கள் மூளையை கிளர்ச்சி அடைய செஞ்சு அதை யோசிக்க வச்சு அதோட திறனை இன்னும் பல மடங்கு அதிகமாக்கும். ஃபிஃப்த் பாயிண்ட், உங்கள் நிலையை கவனியுங்கள். நம்ம இப்போ இருக்கிற நிலைமைக்கு நாம மட்டும்தான் காரணம். உங்கள் நிலைமையை மாற்றணும், உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எண்ணத்தையும் நீங்கள் மாற்றியே ஆகணும். உங்கள் மூளையில் உலகிட்டு இருக்கிற இந்த பழைய எண்ணத்தை மாற்றியே ஆகணும். உங்கள் கவனம் உங்கள் எண்ணத்து மேலே ஆழமாக இருக்கணும். ஏன்னா எண்ணங்கள் தான் சிந்தனைகளாக வெளிவரும். அதனால் நல்ல எண்ணங்களை வளர்த்தீங்கன்னா அது உங்களுக்குள்ள நல்ல சிந்தனைகளை வெளிப்படுத்தும். நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்களாக மாறும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்றுறதுக்கு எது அவசியம்னு தெளிவாக யோசிங்க. யோசிக்கிறதோட நிறுத்தாமல் அந்த யோசனைக்கு செயல் வடிவம் கொடுங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். மூளையோட முழு ஆற்றலையும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா தினமும் ஒரே விஷயத்த செஞ்சு செஞ்சு மழுங்கி போயிருக்கிற நம்ம மூளையை நம்ம கூர்மைப்படுத்தணும். அதை யோசிக்க வைக்கணும். தினமும் வேடிக்கை, விளையாட்டு, பொழுதுபோக்கு அப்படின்னு இல்லாமல் கிடைச்ச இந்த மனுஷ வாழ்க்கையை சிறப்பாக வாழறதுக்கு யோசிங்க.
இந்த Prime Talk Family நீங்கள் எப்பவுமே தன்னம்பிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், உங்களை நீங்கள் மேம்படுத்தணும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிறு காலையில் 10 மணிக்கு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோம். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.